சொன்னேன், பிக் பிசினஸ் நீங்க செய்யலைனாலும் உங்க குழு ஒரு பிசினஸ் செய்யணும். உங்க குழு மூலமா நடக்கிற பிசினஸ் வந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வரணும். அதாவது ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணணும். அந்த சிஸ்டத்து மூலமா வருமானம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்க மிகப்பெரிய பணக்காரர்களா ஆக முடியும்னு சொன்னேங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதுல ரீட்டைல் ப்ராஃபிட் இருக்கு, ப்ராடக்ட் நல்லா இருக்கு, ரிசல்ட் நல்லா இருக்கு, ஆஹ் எல்லாருக்கும் உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்தீங்க. இன்னொரு ரெண்டு நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்குறீங்க, அவங்களும் வாங்குறாங்க, யூஸ் பண்ணி பாக்குறாங்க, நல்லா இருக்கு. அப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா, அந்த ரீட்டைல் ப்ராஃபிட் போல ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட் உங்களுக்கு வந்துடும். அது தவிர உங்களுக்கு உதாரணத்துக்கு அன்பு பாபுன்னு வச்சுப்போம், ரெண்டு பேர்ட்டேருந்து ஏபி அன்பு பாபுட்டேருந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் வந்துடும். ப்ளஸ் அவங்க வாங்குற அந்த ப்ராடக்ட்டுக்கு பேர் மேட்சிங் இன்னொரு இன்கம் வரும், டீம் இன்கம்னு சொல்லலாம். லெஃப்ட் ரைட்டு எவ்வளவுக்கு பேர் மேட்சிங் ஆகும், லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்றுன்னும் போது ஒரு பேர் மேட்சிங் கணக்கு, அதுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு, அதாவது நம்ம கம்பெனிக்கு பின் வாங்குறது ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம்ல, அதற்கான பத்து சதவீதம் உங்க வேலெட்டுக்கு வந்துடும். நீங்க டைரக்ட் ரெஃபரலா இருந்தா அது ஒரு ஐநூறு ரூபாய் வரும். இந்த பேர் மேட்சிங் இன்கம் மூலமா இன்னொரு ஐநூறு ரூபாய் வரும். இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஐநூறு ரூபாயில பத்து சதவீதம் அட்மின் சார்ஜஸ் பிடித்தம் போக மீதி நானூத்தி ஐம்பது ரூபாய் உங்க வேலெட்ல இருக்கும். அதை நீங்க வித்ட்ராயல் போடும்போது ரெண்டு பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடித்தம் போக உங்களுக்கு வரும். அதாவது என்னன்னா, இங்க ஜிஎஸ்டி கட்டி டிடிஎஸ் கட்டி ரொம்ப நேர்மையான முறையில ஒரு கார்பரேட் ஸ்டைல தான் இந்த பிசினஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் லெவல்ல ரெண்டு பேர் வந்துட்டாங்க, அவங்களும் ரெண்டு ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. செகண்ட் லெவல்ல ரெண்டு செட் ரெண்டு ஜோடி ஆயிருக்கும், லெஃப்ட்ல ரெண்டு ரைட்ல ரெண்டுங்கும் போது ரெண்டு பேர் மேட்சிங் ஆயிருக்கும். ரெண்டு பேர் மேட்சிங்னா ரெண்டு இன்ட்டு ஐநூறு ஆயிரம் ரூபாய் வரும். அதே மாதிரி ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலுன்னு உங்க குழு வளர வளர உங்களோட வருமானமும் அதிகரிக்கும். உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் மந்த்ல நீங்க ரெண்டு பேரை ரெக்ரூட் பண்ணீங்க, அந்த ரெண்டு பேரும் ஒவ்வொரு ப்ராடக்ட் வாங்கும்போது ஒரு பேர் மேட்சிங் ஆச்சு. இது வந்து உங்களோட அந்த டைரக்ட் ரெஃபரல் இன்கம் தவிர இது டீம் இன்கம். இது மூலமா எவ்வளவு கிடைக்குதுன்னா ஒரு பேர் மேட்சிங் ஐநூறு ரூபாய். ரெண்டு அந்த ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்றாங்க. நீங்க ரெண்டாவது மாதத்துல ரெஃபர் பண்ணல, முதல் மாதம் ரெஃபர் பண்ணதோட சரி, அந்த ரெண்டு நபர்களும் ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்றாங்க. இப்ப நாலு பேர் புதிதா உள்ள வந்திருக்காங்க, நாலு பேருக்கு ரெண்டு பேர் மேட்சிங் கணக்கு வரும், ஆயிரம் ரூபாய். மூன்றாவது லெவல்ல அந்த எட்டு பேரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை, நாலு பேரும் ரெண்டு ரெண்டு பேரை ஸ்பான்சர் பண்ணும்போது எட்டு பேர் ஆகும் ஆகும் நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, அதனால நாலு பேர் மேட்சிங்க்கு ரெண்டாயிரம் ரூபாய். நாலாவது லெவல்ல எட்டு பேர் ரெண்டு ரெண்டு பேர் மேட்சிங் கொண்டு வரும்போது எட்டு பேர் மேட்சிங்கான நாலாயிரம் ரூபாய், பதினாறு பேர் மேட்சிங் ஆகும்போது எட்டாயிரம் ரூபாய். இதே மாதிரி உங்களுக்கு இன்கம் பெருகிட்டே இருக்கும். இப்ப இதுல ஒரு சீலிங் லிமிட் இருக்கு. ஆக்சுவலா சொல்ல போனா அன்லிமிடெட் சீலிங் லிமிட். இதுல வந்து வானமே எல்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்கை is the limit. உங்களுக்கு அன்லிமிடெட் சீலிங் தான். ஆனா இதுல வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் மட்டும் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வித்ட்ரால் எடுத்துட்டீங்கன்னா திருப்பியும் ஒரு ப்ராடக்ட் ரீபர்ச்சேஸ் பண்ணணும். அப்ப இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு அடுத்த இன்கம் வரும். சரி, நான் பத்தாயிரம் ரூபாய் ரீபர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா உங்களோட வருமானம் பாயிண்டா உங்க வேலெட்லயே இருக்கும். நீங்க எப்ப வேணும்னாலும் நீங்க திருப்பியும் ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க வந்த வருமானத்தை வச்சே கூட நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஆக்சுவலா இதுல UNLIMITED சீலிங். இதுல இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி இதுல மேக்ஸிமம் என்ன இன்கம் வரும்னு பார்ப்போம். நம்ம அந்த அடுத்தடுத்த லெவல்ங்கிறது ஒரு மாசத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பேருக்கு ரெண்டு ரெண்டு பேர் சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு மாசம் எடுத்துக்கிறதாவும் சொல்லி சொல்லி தரதுக்கு ரெண்டு மா- ஒரு மாசம் எடுத்துக்கிறதாவும் நினைச்சு வச்சுப்போம். ஒரு மாசத்துக்கு ரெண்டு பேர், அடுத்த மாசத்துக்கு அந்த ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேர், அடுத்த மாசத்துல அவங்களும் ரெண்டு ரெண்டு பேர் அப்படின்னு மாசத்துக்கு ஒரு லெவலா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பதினெட்டு லெவல் அச்சீவ் பண்றதுக்கு ஒரு பதினெட்டு மாசம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. பதினெட்டு மாசத்துல உங்க குழுல எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு பேர் இருப்பாங்க. அதன் மூலமா எல்லோரும் ஒவ்வொரு ப்ராடக்ட் ஒவ்வொரு முறை வாங்கியிருந்தா மட்டுமே கூட உங்களுக்கு பதிமூணு கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்குங்க. பதிமூணு கோடியே பத்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய். இது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுது இல்லைங்க? இது கண்டிப்பா பாசிபிள். இந்த பவர் ஆஃப் நெட்வொர்க்கிங் வாங்க. இதுல என்ன நடந்ததுன்னா ஒன்னு ரெண்டு ஆகும்போது ரெண்டு நாளாகும் போது எல்லாம் கம்மியான வருமானம் இருக்கிற மாதிரியா இருக்கும். ஆனா இதே டூப்ளிகேஷன் வேக வேகமா நடக்கும்போது மிகப்பெரிய வருமானம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதுல இன்னொரு பேக்கேஜ் இருக்கு, அப்டேட் பிளான் ஒன்று இருக்கு. எனக்கு ஒவ்வொரு பத்தாயிரம் சம்பாதிச்ச உடனே ஒரு ஐயாயிரத்துக்கு ரீபர்ச்சேஸ் பண்றதுக்கு பதிலா என்னோட பெட்டரா வேற ஏதாவது பேக்கேஜ் இருக்குன்னா இருக்குங்க. இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கொடுத்து நீங்க அடுத்த பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதுல உங்க டீம்ல இருக்கிறவங்க இது டாப் அப் பண்றது இல்லைன்னா அப்கிரேட் பண்றது, இது செய்யும்போது என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பேர் மேட்சிங் இன்கமா கிடைக்கும். இதுலயும் அதே தான், நீங்க உங்களோட டைரக்ட் ஸ்பான்சர் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் மந்த்ல இது அப்கிரேட் பண்றாங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ரெண்டு ரெண்டு பேர் சேர்த்து நாலு பேரும் அப்கிரேட் பண்ணும்போது ரெண்டு பேர் மேட்சிங்கான ரெண்டாயிரம் ரூபாய் இதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதுல என்ன அப்படின்னா சீலிங் லிமிட் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும். இதே UNLIMITED சீலிங் லிமிட் தான். உங்களுக்கு வர பாயிண்ட் வர வருமானம் பாயிண்ட்ஸா உங்க வேலெட்ல ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் ரீபர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்க வந்து இன்கம் வச்சுட்டே கூட நீங்க பின் ஜென்ரேட் பண்ணி ரீபர்ச்சேஸ் பண்ணி நீங்க இதை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு முறையும் இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு நீங்க ரீபர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். இதனால என்ன நடக்கும்னா உங்க டீம்ல ரிப்பீட்டடா சேல்ஸ் நடந்துட்டே இருக்கும். அதனால வருமானம் வேகமா, நான் இப்ப சொன்ன பிளானோட வேகமா வந்துட்டு இருக்கும். இதுல எவ்வளவு வருமான வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தாறு கோடியே இருபத்தோரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய். இது அப்பார்ட் ஃப்ரம் சொன்ன பதிமூணு கோடி ரூபாயை தவிர இது ரெண்டும் சேர்த்து நாற்பது கோடி ரூபாய் உங்களுக்கு வருமான வாய்ப்பு இருக்கு. எத்தனை மாசத்துலங்க? பதினெட்டு மாசத்துல. இது பதினெட்டு மாசத்துல தான் அப்படின்னா கணக்கு கிடையாதுங்க, இது ஒரு உத்தேச கணக்கு தான். இது பதினெட்டு மாசங்கிறது இருபத்தி நாலு மாசம் எடுத்துக்கலாம். இல்லப்பா நான்லாம் எக்ஸ்பிரஸ் வண்டியில போகணும், எனக்கு இந்த சைக்கிள் பைக் எல்லாம் வேண்டாம், பிஎம்டபிள்யூ கார்ல போற மாதிரி ஸ்பீடா போகணும் அப்படின்னா நீங்க பதினெட்டு வாரத்திலேயே கூட இதை அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு தகுந்த உழைப்பை போட்டா, உழைப்பு இல்லாம உயர்வு கிடையாது, உழைத்தால் உயர்வு நிச்சயம். இது மட்டும் இல்லைங்க, இதுலயே மந்த்லி இப்போ ஒருத்தர் வாங்குறாங்க, நம்ம முன்னாடி சொன்ன பிளான்ல யாரும் ரீபர்ச்சேஸ்ங்கிறத சேர்க்காம இப்ப மாதா மாதம் தொடர்ந்து அவங்க வாங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப முதல் மாசம் வராங்க, அடுத்த பதினெட்டு மாசத்துக்கு வாங்குவாங்களா? ரெண்டாவது மாசம் வாங்க, அடுத்த பதினேழு மாசத்துக்கு வாங்குவாங்களா? இதே மாதிரி வாங்கிட்டு இருந்தா எவ்வளவு வருதுன்னா இந்த ரீபர்ச்சேஸ் எல்லாரும் பண்ணும்போது இருபத்தாறு கோடி ரூபாயா வருமானம் வருது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு கோடி ரூபாய். இதுல உங்களுக்கு லிமிட் என்ன அப்படின்னா ஒரு பேன் கார்டுக்கு மூணு ஐடி வரைக்குமே போட முடியும். அப்ப மூணு ஐடி போட்டா மூணு ஐடில இருந்து உங்களுக்கு இந்த அளவு இன்கம் எடுக்க முடிஞ்சதுன்னா, இன்னைக்கு சொல்றாங்க நான் இந்த கிரிப்டோ கரன்சி பிளான் பண்ண போறேன், அதுல பண்ண போறேன், அந்த ஆர்ஓஐ பிளான் பண்ண போறேன், நான் நூறு கோடி சம்பாதிக்க போறேன், ஐம்பது கோடி சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ப்ராடக்ட் பேஸ்ல ஒரு சிம்பிள் டூ மேட்ரிக்ஸ் பைனரி கான்செப்ட்ல இவ்வளவு பெரிய வருமானம் எடுக்க முடியுமா அப்படின்னா பிரமிப்பா இருக்கலாங்க. ஆனா உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவு ஸ்ட்ராங்கான ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியோட நம்ம நிறுவனம் ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல போன மாதத்தோட ஜனவரியோட லாஸ்ட் வீக்கோட ஸ்டேட்மெண்ட் சும்மா ஒரு ஆஹ், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில லீடர்ஸோட ஒரு வார ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுத்திருக்கேன். ஒரு லீடர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வித்ட்ரா பண்ணியிருக்காரு ஒரே ஒரு வாரத்துல. அதே மாதிரி இப்போ ஒரு வாரத்துல முப்பத்தி ரெண்டாயிரம்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இல்லைங்களா? ஒரு நாலஞ்சு மாசத்துலயே ஒரு லீடரால இவ்வளவு சம்பாதிக்க முடியுது அப்படின்னா இப்ப நான் சொன்ன கணக்கு நியாயமானதா நடக்கக்கூடியதா அப்படிங்கறத நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. ஓகே, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்மள இந்த பெண் சிங்கம் துரத்துது பாருங்க, உணவுக்காக ஒரு வரி குதிரையை துரத்துதுல. அதே மாதிரி மாசம் மாசம் இஎம்ஐ, வீட்டு வாடகை, அந்த கமிட்மெண்ட், கரண்ட் பில்லு, பால் காசு, மளிகை காசு அப்படின்னு எல்லா செலவுகளும் நம்மள துரத்திக்கிட்டே இருக்குங்க. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பா தெரியல இல்லைங்களா? அதற்கான வழிதான் இந்த ELIXIRMIX. இந்த வியாபார வாய்ப்பு கண்டிப்பா உங்களோட கடன்களை அடைத்து கடமைகளை முடித்து கனவுகளை நனவாக்கக்கூடிய, அதுவும் மிக வேகமாக. இன்னைக்கு ஐம்பத்தெட்டு வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகணுங்கிறதுலாம் கிடையாதுங்க. அடுத்த பதினெட்டு மாசம் நீங்க சீரியஸா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு வருஷம் கழிச்சு நீங்க சம்பாதிக்க முடியாத அமௌண்ட்டை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உழைப்பே உயர்வு.